உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஏசாயா 60வது அதிகாரத்தில் 20வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்களேன், காலையில் சூரியன் தொடங்கும், மாலையில் என்ன செய்யணும்? மறைஞ்சிரும். மாலையில் என்ன செய்யணும்? சந்திரன் தோன்றும், காலையில் மறைஞ்சிரும். எதுவுமே அந்த உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. அதே போல் நம்ம வாழ்க்கையில் அநேக காரியங்கள் என்ன செய்யணும்? நிரந்தரம் இல்லாத ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்போ யார் தான் நிரந்தரமானவர் என்பபோது ஏசப்பா என்ன செய்யணும்? நமக்கு நிரந்தரமானவராக இருக்கிறார். ஒரு நேரத்தில் பார்த்தாக்கா எனக்கும் என்ன செய்யணும்? இதுலேருந்து வெளிச்சம் இல்லையே, இருளில் இருக்கிறோமே, கஷ்டத்தில் இருக்கிறோமே, அப்படி போராட்டத்தில் இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கும் போது விடுதலையே இல்லாத ஒரு நேரத்தில் இயேசு கிறிஸ்து என்னை தேடி வந்து விடுதலை கொடுத்தார். அவர் எனக்கு வாழ்க்கையில் என்ன செய்யணும்? வெளிச்சத்தை கொடுத்தார். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கக்கூடிய மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர் எனக்குள்ளே வந்தார், என் வாழ்க்கையில் பிரகாசமாக பிரகாசிக்க வைத்தார். அதே போல் என்ன செய்யணும்? உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். என்னைக்கு இயேசு என்னை தேடி வந்தாரோ அன்னையிலேருந்து என் துக்கம் முடிஞ்சு போச்சு, என் வறுமைகள் நீங்கிடுச்சு, என் கஷ்டம் மாறிட்டுது. என் மூலம் திரளான ஆத்துமாக்கள் என்ன செய்யணும்? விடுதலையாக்கப்பட்டார்கள். அப்படியாப்பட்ட மெய்யான தெய்வத்தை ஏற்றுக்கொண்டு என்ன செய்யணும்? நீங்கள் கடன் பாரத்தில் இருக்கலாம், கஷ்டத்தில் இருக்கலாம், வேதனைகளில் இருக்கலாம், தீராத வியாதியில் இருக்கலாம். அப்படியாப்பட்ட ஒரு கஷ்டத்தின் நுகத்தடியில் இருக்கிற உங்களுக்கெல்லாம் ஏசப்பா என்ன செய்யணும்? விடுதலை கொடுக்கறதுக்கு வல்லவராக இருக்கிறார். அவரை அண்டிக் கொண்ட யாவரும் பாக்கியவான்கள். அவர் இடத்துல என்ன செய்யணும்? வந்தவர்களை ஒருபோதும் புறம்பே தள்ளினது இல்லையாம். அப்படியாப்பட்ட தெய்வத்தை தான் என்ன செய்யணும்? நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க. அவரை அண்டி கொண்ட எல்லாருக்கும் விடுதலை கொடுப்பார். அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்களுக்காக எந்த இருளில் இருந்தாலும் உங்களை பிரகாசத்துக்குள்ளே வைப்பார், சமாதானத்தை கொடுப்பார். அதே போல் அந்த பரலோகத்தில் என்ன செய்யணும்? விளக்கு லைட் இல்லை, சூரியன் சந்திரன் இல்லை, ஏசப்பா தான் பிரகாசமாக இருப்பாராம். அவர் வெளிச்சத்துக்குள்ளே தான் அந்த பரலோகத்தில் என்ன செய்யணும்? எல்லோரும் இருப்பாங்களாம். அதே வெளிச்சத்தின் தெய்வம் நம்ம மத்தியில் இந்த இடத்துல வந்திருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரலோக பிதாவே, இயேசு நாமத்தினால வருகிறோமாப்பா. ஆண்டவரே, இந்த ஆண்டவர் ஏசப்பா, இதில் ஆன்லைனில் ஆண்டவர் ஏசப்பா யூடியூப்பில் பார்த்துருக்குற, ஃபேஸ்புக்கில் பார்க்குற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் எந்த ஆண்டவர் கண்ணீரில் இருந்தாலும் ஏசப்பா சோதரம், கவலையில் இருந்தாலும், வேதனையில் இருந்தாலும், ஆண்டவர் கஷ்டத்தின் நுகத்தடியில் இருந்தாலும் அந்த நுகத்தடிகளை முறித்து கண்ணீரை மாற்றி ஆண்டவரை எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கக்கூடிய மெய்யான ஒளியை அவங்க குடும்பத்தில் இருக்கிற இருளை நீக்கி ஆண்டவர் உங்கள் வெளிச்சத்தை, உங்கள் ஆசீர்வாதத்தை, உங்கள் ஜீவனை கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். எல்லா தீமைக்கு விலக்கி ஆண்டவர் எந்த துக்கங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் நீக்கி சமாதானத்தை கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ப்பதற்கு நன்றி ஆண்டவர். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென்.
அக்கா என்ன தாங்க.